கண்கவர் இமயமலை தொடர், உலக புகழ்பெற்ற தேநீர், பாரம்பரிய ரயில் பாதையில் மனதை கவரும் பயணம் என சுற்றுலாவிற்கு பெயர் போன அழகான டார்ஜிலிங்கின் தற்போதைய நிலை இது. இந்தியாவின் மலைகளின் ராணி நிலச்சரிவு, இடைவிடாத மழை, போக்குவரத்து துண்டிப்பு என ஒரே நாளில் சின்னாபின்னமாகியிருக்கிறது. காலநிலை மாற்றம் காரணமாக இதுபோன்ற சம்பவங்கள் இனி வழக்கம்தான் என நமக்கு நாமே சமாதானம் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் மலைவாசஸ்தலங்களில் புற்றீசல் போல பெருகும் கட்டடங்களும் அளவுக்கு அதிகமான வளர்ச்சி திட்டங்களும் நிஜத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. எனவே இது முழுக்க மனிதர்களின் பேராசையில் உருவான பேரழிவு என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்கின்றனர். ஆனால் இதில் எது உண்மை? இமயமலை தொடரில் உள்ள அனைத்து தலங்களையும் பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் தற்போது உருவாகி இருக்கிறதா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். மலைகளின் ராணி என்று அழைக்கப்படும் darjeeling மீண்டும் ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்தித்துள்ளது. 12 மணி நேரத்திற்கும் மேல் இடைவிடாமல் பெய்த கனமழையால் ஏற்பட்ட பேரழிவில் சிக்கி 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். 2 இரும்பு பாலங்கள் இடிந்து விழுந்துள்ளன. பல்வேறு சாலைகள் சேதமடைந்து வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் புகுந்து மக்கள் தங்கள் வீடுகளை இழந்துள்ளனர். இந்த பேரிடர் காரணமாக அண்டை மாநிலமான சிக்கிமுடனான தொடர்பு முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. ஆனால் darjeeling மலைப்பகுதியில் இந்த பேரழிவு நடப்பது இது முதல் முறையல்ல. கடந்த ஒரு நூற்றாண்டாகவே பல்வேறு நிலச்சரிவுகளை இந்த பகுதி எதிர்கொண்டுள்ளது. குறிப்பாக 1968ஆம் ஆண்டு darjeeling மற்றும் சிக்கிமில் ஏற்பட்ட இயற்கை பேரழிவால் கிட்டத்தட்ட 1000 பேர் பலியாகினர். இஸ்ரோவால் வெளியிடப்பட்ட 2023ஆம் ஆண்டு நிலச்சரிவு வரைபடம் நிலச்சரிவால் அதிகம் பாதிக்கப்படும் மாவட்டங்களில் டார்ஜிலிங்கை 35வது இடத்தில் தரவரிசைப்படுத்தியுள்ளது. இதுபோன்ற பேரழிவு குறித்து நீண்ட காலமாக எச்சரித்து வரும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் நிபுணர்கள் இது ஒரு கணிக்க முடியாத பேரழிவு அல்ல என்றும், மாறாக பல ஆண்டுகளாக நடைபெற்று வரும் சுற்றுச்சூழல் சுரண்டலின் விளைவு என்றும் கூறுகின்றனர். காடழிப்பு, திட்டமிடப்படாத நகரமயமாக்கல் மற்றும் மோசமான நிர்வாகம் ஆகியவற்றின் தவிர்க்க முடியாத விளைவால் இமயமலை பகுதி தாங்க முடியாத விளிம்பை நோக்கி தள்ளப்பட்டுள்ளது. கடந்த 30 ஆண்டுகளாக இந்த பகுதியில் மக்கள் தொகை பெருக்கம் தொடர்ச்சியாக அதிகரித்து வந்துள்ளது. நிலம் மற்றும் சொத்துக்களை வாங்குவதன் மூலம் கட்டுமான பரப்பளவு விரிவடைந்துள்ளது. ஆறுகள் மற்றும் ஓடைகள் கணிக்க முடியாத அளவுக்கு தமது பாதைகளை மாற்றி மனித குடியிருப்புகள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. நீர்மின் நிலையங்கள், புதிய ரயில் போக்குவரத்து கட்டுமானங்கள், சுற்றுலா விடுதிகள் என அதிக எடையுள்ள மற்றும் பெரும்பாலும் பொருத்தமற்ற மேம்பாட்டு திட்டங்களும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. மலைப்பகுதியின் வரையறுக்கப்பட்ட திறன் மீது இது நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. காலநிலை சுழற்சியும் இதில் முக்கிய பங்காற்றியுள்ளது. செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் நிலையாக பெய்யக்கூடிய பருவமழை சமீப ஆண்டுகளாக மிக அதீதமான தீவிர மழைப்பொழிவாக மாறியுள்ளது. இதனால் அடிக்கடி ஏற்படும் வெள்ளப்பெருக்கு பேரழிவை ஏற்படுத்துகிறது. சுற்றுச்சூழல் பாதிப்பு ஒருபுறம் இருக்க, பொருளாதார ரீதியாகவும் இது மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் darjeeling புவிசார் அரசியலில் முக்கிய இடத்தில் இருப்பதால் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் கவனம் செலுத்த வேண்டும் என நிபுணர்கள் கூறுகின்றனர்.
உலகளவில் உயர்தர தேயிலை உற்பத்தியில் darjeeling முக்கிய பங்கு வகிக்கிறது. 17,500 ஹெக்டேர் பரப்பளவில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 10,000 டன் தேயிலை உற்பத்தி செய்வதாக இந்திய தேயிலை வாரியம் கூறுகிறது. ஆனால் 950 ஹெக்டேர்களுக்கும் அதிகமான தேயிலை தோட்டங்கள் வெள்ளம் காரணமாக கடுமையான இழப்பை சந்தித்துள்ளன. அதிகரித்து வரும் வெப்பநிலை மற்றும் கணிக்க முடியாத வானிலை மாற்றங்களால் விளைச்சல் மற்றும் தரம் என இரண்டும் பாதிக்கப்படுவதாக தேயிலை வாரியம் தெரிவித்துள்ளது. தேயிலை உற்பத்தி மட்டுமல்லாமல் வரலாற்று ரீதியாக சுற்றுலா மற்றும் புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்களுக்கும் darjeeling பெயர் பெற்றது. ஆனால் காலநிலை மாற்றத்தால் இவை அனைத்தும் பாதிப்பை எதிர்கொள்கின்றன. மேகவெடிப்பால் சமீபத்தில் உத்தராகண்ட் மற்றும் இமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களும் கடுமையான பேரழிவை எதிர்கொண்டதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இமயமலை பகுதி தொடர் நிகழ்வாக மாறிவரும் காலநிலை மாற்ற ஆபத்தை எதிர்கொள்ள நிலையான தீர்வை நோக்கி நகர வேண்டிய தேவை எழுந்துள்ளது. இமயமலை பகுதி பெரும் நெருக்கடியை சந்தித்து வருவதை darjeeling நிலச்சரிவு மீண்டும் ஒருமுறை நினைவூட்டியுள்ளது. முறையான திட்டமிடல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, இயற்கை சமநிலையை குலையாமல் தடுப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகள் மீது அரசு கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இந்தியா முழுவதும் சுற்றுலா தலங்களில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.